எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சரமாரியாக பல கேள்விகளை கேட்டு வச்சிருக்கிறாரு தைலாபுரம் அணியை சார்ந்த MLA Salem அருள் ராமதாஸ் அவர்கள். அந்த சம்பவம் தான் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு வைரலாக வந்து பார்த்தீங்கன்னா பல சொந்தங்களால் பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. பல சொந்தங்களும் எனக்கு எடுத்து அனுப்பி இதற்காக ஒரு விளக்க காணொலி நீங்க பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதன் வாயிலாகத்தான் இந்த காணொலியை நாம நம் மக்களுக்கு ஒரு புரிதலுக்காக பேச வந்திருக்கேன். குறிப்பா சேலம் அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன அன்புமணி அவர்களை நோக்கி வந்து பேசினாரு, எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பேசினார் அப்படின்றத முதல்ல முழுவதுமாக பார்த்துருங்க. பார்த்த பின்னாடி நாம அதற்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், அதுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நாம தொடர்ச்சியாக நம் மக்களுக்கு சில விளக்கங்களை கொடுக்க முயலுவோம்.
விடமாட்டேன் நான். பாதுகாப்பு ஐயா, பாதுகாப்பு கருதி நேராக கதவை தட்ட விட நேராக உள்ளே போய் பார்க்குறேன். ஐயா தூங்க விட மாட்டேன். பாத்ரூமில் இருக்க ஐயா ஃபோன். என்ன ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயாவை, ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சி போட்டுருவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன். நான் வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து நினச்சிட்டு இருக்கானுங்க அவங்க. மனசில் அப்படியே வெறி கோபத்தில் இருக்கிறேன் நான். ஐயா வச்சு ட்ராமா பண்ணி நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. துப்பு இல்லாதவன் அசிங்கப்படுத்தி.
ஐயா வந்து நாங்கள் கேட்குறோம், ஐயா அந்த மாதிரிங்க எல்லா தலைவர்களும் வர்றாங்கிற மாதிரி கேட்குறாங்க, என்ன ஐயா பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்குறோம். ஏன்பா அவங்க நம்மளை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ஒரு அன்போடு வர்றவர்களும் நீங்கள் தடுக்கிறீங்கன்னா, இன்ஃபெக்ஷன் ஆகுன்னா ஆப்ரேஷன் பண்ணால் இன்ஃபெக்ஷன் ஆகும், விட மாட்டோம், யாருமே விட மாட்டோம். இது வந்துங்க ஒரு ஆஞ்சியோ கிராம் செக்கப் தான். ஆனால் அன்புமணி அவர்கள் அங்கே போகிறாரு. போயிட்டு அவர் ஆஞ்சியோ பண்ணியிருக்குது, ஐசியூவில் ஐயா படுத்துருக்கிறாரு, 6 மணி நேரத்துக்கு மயக்க நிலையில் இருப்பாருங்கிற மாதிரி வெளியே வந்து பயப்படுறதுக்கு எந்த விதமான இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்ன உடனே எல்லாத்துக்குமே பதட்டாகி போச்சு. நான் ஐயா கேட்டேன் மருத்துவர்கிட்ட, ஐசியூக்கு போனாங்கன்னு கேட்டோம், ஐசியூக்கெல்லாம் போகலை அப்படின்னாங்க. நான் கேட்குறேன், அண்ணன் நம்முடைய அண்ணன் அன்புமணி அவரிடத்தில் கேட்பது, அங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது உங்களுடைய தந்தை, நீங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை மருத்துவமனைக்கு சென்று சந்திக்காதது என் காரணம்? ஏங்க மகன் மகனுங்கிறீங்க, நீங்கள் ஒரு பெற்றெடுத்த தந்தையை கட்சி விட்டு துரத்தணும், நீ காம்பவுண்டு விட்டு வெளியே வரக்கூடாது, காம்பவுண்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருங்க, இப்படிலாம் சொன்ன தலைவர் தானே எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள். காட்சி பொருளாக ஐயா வச்சு ஐயா பண்ணுறா தொலைச்சி விடுங்கிறாங்க. இது வந்து உங்களுடைய ஆற்றாமையை தான் காட்டுகிறது. என்ன காரணம்னா நீங்கள் என்ன நினச்சிங்க? யாரையும் உள்ளே விடக்கூடாது, யாருமே வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. மருத்துவர் ஐயா கிட்ட கட்சியை பிடுங்க பார்த்தாருங்க, கட்சியை பிடுங்க முடியல. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாலே தான் இருக்குது. இப்படி எல்லா தலைவர்களும் மருத்துவமனைக்கு ஓடோடி வந்து பார்த்தது அவரால் தாங்க முடியல.
அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் வந்து பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து சென்னையில ஒரு கூட்டத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தெள்ள தெளிவா சொன்னாரு, ஐயா அவர்களை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க கண்காட்சி பொருளாக வந்து சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க கூட இருக்கிறவங்க எல்லாம், இதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொன்னாரு. சில எமோஷனலா வந்து பார்த்தீங்கன்னா பேசினாரு. அந்த சம்பவத்தை பார்த்து தான் தைலாபுரத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா அணியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக வந்து அவர் மீது பலவிதமான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. போறான் வரான் போறான் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டுட்டு இருக்கான். நேற்று கூட வந்து தற்பொழுது தைலாபுரம் அணியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பொதுச் செயலாளர்னு இருப்பான் முரளிசங்கர்னு, அவங்க கூட வந்து அறிக்கை விட்டுட்டு தெரிஞ்சுட்டு இருந்தான். அந்த விஷயத்தை பத்தி நாம நேற்றே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அதே போல வந்து நேற்று வந்து சேலம் அருள் ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. சேலம் அருள் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, பெற்ற தகப்பனை பார்க்கறதுக்கு யார் வந்து தடுக்க போறாங்க, ஐயா அவர்களுக்கே அது விருப்பம் கிடையாது, அவர் வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு, யாராவது வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துற முடியுமா அன்புமணி அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வசனங்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு. அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் தடுக்கிறாரா தடுக்க மாட்டாருன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவரு அன்புமணி அவர்கள் தைலாபுரமோ இல்லை வந்து ஐயா அவர்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்தா அவர் வரவே கூடாதுன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்து தடுக்கிற ஒரு வேலையில தான் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸா இருக்கிற நீங்களா இருந்தாலும் சரி, GK மணி அவர்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கிற இன்னும் இதர ஆட்களா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க கடந்த 6 மாதமாக. இதை நம்ம மக்களும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வடிச்சிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை அப்புறம் சொல்லிக்கிட்டு திரியிறீங்க சொல்லுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சியோகிராம் ஒரு சிகிச்சைக்காக போயிருக்கிறாரு. சிகிச்சைக்காக போனவரை வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க, புரியுதுங்களா? அதனுடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு சிகிச்சைக்குள்ள இருக்கிற ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கறது சரி கிடையாது அப்படின்ற இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுறாரு. இதுல என்ன வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டீங்க? என்ன வந்து பார்த்தீங்கன்னா குத்தம் ஆயிடுச்சு இதுல சொல்லுங்க பார்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி நம் நேற்று காணொலியே பதிவு பண்ணோம். அங்க போய் பார்த்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த சங்கடமும் கிடையாது, அன்புமணி அவர்களுக்கும் அந்த சங்கடம் கிடையாது. அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஒரு ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து சிகிச்சைக்காக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு சில பல ரெஸ்ட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா தேவை. அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 87 வயசுல கொடுக்காம தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து கட்சி தலைவர்களை கூட்டிட்டு வந்து அவரை வந்து பார்க்க வைக்கிறதும் அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை செஞ்சு வச்சதெல்லாம் ஒருபோதுமே மன்னிக்க முடியாது. நான் அந்த இடத்துல இருந்திருந்தா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருக்க மாட்டான் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது உண்மைதானே, உண்மைதானே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகிச்சைக்காக போயிருக்கிறார். சிகிச்சை முடிச்சுட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே அனைத்து ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா போய் சந்திக்கட்டும், வரட்டும், பார்க்கட்டும், ஏன் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் அவர் பதிவு பண்றாரு, புரியுதுங்களா? அங்க வந்து பார்த்தவங்கள கூட குறை சொல்லலை.
அதற்கான ஏற்பாடுகளை வந்து பண்ண செஞ்சாங்க தெரியுமா? வாங்க நீங்க வந்து பாருங்க அப்படின்னு வந்து பண்ண சொன்னாங்க தெரியுமா? அதை தான் வந்து பண்ண ஒரு குற்றமா வந்து பண்ண சொல்றாரு. அருள் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க அப்படிலாம் யாரையுமே கூப்பிடல, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு பிடிக்கல, அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்வு வந்து பார்த்தீங்கன்னா மங்குது, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு. நீங்க பேசாத பேச்சா அருள், நீங்க பேசாத பேச்சா? உங்களெல்லாம் அண்ணன்ற ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் அவ்வளோ பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா மதிச்சிருக்கேன். உண்மையாகவே இப்போ கரண்ட்ல இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா 5 எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் ராமதாஸ் போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள உருவாகணும் அப்படின்னு நானே பல மக்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பல காணொலிகளை நானே பேசியிருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் வச்சு பார்த்தோம். ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா 3-4 மாதங்களாக செஞ்சுட்டு இருக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. புரியுதுங்களா? அதெல்லாம் வெளிப்படையா பேசுனா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும். சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை அந்த பெண்மணியை கூட்டுக்கிட்டு அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையா சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு அடுக்குமா, சமூகத்துக்கு நல்லதா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். இந்த மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. வன்னியர் மக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. யாருக்கும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதுன்னு நினைச்சிடாதீங்க. புரியுதுங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முதல்ல கருத்துல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும். புரியுதுங்களா? அன்புமணி அவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் தப்பா பேசல. அவரு சிகிச்சையில இருக்கிறவரை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கஷ்டப்படுத்துறீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கெல்லாம் இல்ல இல்ல உங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாரு, உங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமையே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு, என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களால் ஏற்பட்டுருச்சு சொல்லுங்க பார்க்கலாம். 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தேவையா? நானே தான் கேட்கறேன், இந்த சமூகமே தான் கேட்குது. அன்புமணி எங்க கேட்கறாரு? ஒட்டுமொத்த சமூகம் தான் கேட்குது. வன்னியர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க. உங்களை போன்ற வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற 10 பேரை தவிர மீதி இருக்கிற 90 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துல இருக்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறோம், கேட்டுட்டு தான் இருக்கிறான். எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 87 வயசுல இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்டு தான் இருக்கிறான். அதெல்லாம் உங்களுடைய காதுகளுக்கோ கண்களுக்கோ தெரியலையா? அன்புமணியால தான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா நிலைமை, ஐயா அவர்களுடைய முடிவால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த நிலைமை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? 87 வயசு இருக்கிற ஒரு ஆளை வந்து பண்ண கூட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஐயா நீங்க வாங்க அங்க போகலாம் இங்க போகலாம் வந்து பண்ண இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு அவர் அலக்கழிக்கிற ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்க. 87 வயசுல அவருக்கு இளமை வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஆடுது அவருக்கு? கிடையாது, கிடையாது தானே. அவர் கூட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கூட கூட்டுட்டு தானே போற ஒரு சூழல தானே இருக்கிறாரு. அவர் உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில தானே இருக்கு. மன ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எல்லா விஷயம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா கூட உடல் ரீதியாக அவருக்கு சப்போர்ட் இல்லை தானே. 87 வயசுல இருக்கிற உண்மை அது தானே. அது நாளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பொருந்தும் தானே. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷமா சமூகத்துக்காக உழைச்சார். யார் இல்லைன்னு சொன்னது? யார் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை செய்யக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு அடுத்த தலைமுறையோடைய பிம்பமா இருக்கிற அன்புமணி அவர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிட்டு ஒரு ஆலோசகராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை செஞ்சாவே போதுமானது. அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கறாங்க. அதை விட்டுட்டு அதெல்லாம் முடியாது, என்னுடைய மகளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுப்பேன், என்னுடைய பேரனுக்கு கொடுப்பேன், ஜி.கே. மணியோட பையனுக்கு கொடுப்பேன், நான் எடுக்கிற முடிவு தான், நான் எடுக்கிற விஷயம் தான், நான் வந்து வைக்கிற கூட்டணி தான் அப்படின்னு 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இருமாப்போட இருந்தார் அப்படின்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை எப்படி பார்க்கும், எப்படி பார்க்கும்? அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சியோகிராம் சிகிச்சை அப்படின்றது ஒரு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் விஷயத்துக்காக போனாரு, வந்தாரு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக பலர் வந்து உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. இருக்கிற ஒரு வெளிப்படையான உண்மை, புரியுதுங்களா? எப்படியாவது வந்து அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்வை வந்து பார்த்தீங்கன்னா சூனியமாக்கணும், அதே போல அவருக்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த தந்தையை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்துக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கோவப்பட்டாரு, பேசிட்டார். இதை பார்த்த இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்னென்ன இவன் உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாறுது, உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாறிடுச்சு அப்படின்னா வந்து நம்மளுடைய பொழப்பெல்லாம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயத்தோடைய வெளிப்பாடாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? இதை ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய மக்களும் தெள்ள தெளிவாக புரிந்துக்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.